குற்றச்சாட்டு வைக்கலாம், அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும். இப்போ சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க? நான் அதுக்கு பதிலாக கேள்வி கேட்குறேன்.
அப்ப இதுதான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை. இப்போ தூத்துக்குடியில கேட்கிற கேள்வி Nirmala Sitharaman சொல்லிட்டாங்களா சென்னை மையத்துக்கு? நான் இப்ப நான் அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு இல்லை நான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
நீங்கள் சொன்னீங்க சென்னை வானிலை மையம் ரொம்ப அதிநவீனமானது, முன்கூட்டியே எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு. இப்போது அன்புமணி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, சென்னை வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும். ஏன்னா வெளிநாடுகளில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், எவ்வளோ நேரம் மழை பெய்யும், எவ்வளோ சென்டிமீட்டரில் பெய்யுன்றதுலாம் ரொம்ப அக்யூரேட்டாக கொடுக்குறாங்க. ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய பதில்?
அந்த குற்றச்சாட்டு சரியானது கா இல்லை. ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன், மூணு டாப்லர்ஸோட இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய இந்த மழையும் இது எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்டுன்னுவாங்க, எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்டுன்னுவாங்க. இந்த மாதிரி ஒரு அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில் ஒரே ஏகமாக மழை பெய்யுது. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்றைக்கி பெய்யுது. இதை இவ்வளோ விவரமாக எடுத்து பன்னெண்டாம் தேதி சொல்லிருக்காங்கன்னு நானும் சொல்கிறேன் உங்களுக்கு.
இல்லை, அவர் எப்படி சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி அதி கனமழை பெய்யும், மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அக்யூரேட்டாக எவ்வளோ நேரம் பெய்யும், எவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யுன்ற விவரங்களை அவங்க சொல்கிறதில்ல.
ஆ ம் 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 ஆ
அதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியாது. அதனால் வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ம் ம்
தலைமைச் செயலாளரும் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாரு மேடம். தலைமைச் செயலாளரும் சிஎம்மும் இதே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதுக்கு தான் இப்போது இல்லைங்க, குற்றச்சாட்டு வைக்கலாம், அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும். இப்போ சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க? நான் அதுக்கு பதிலாக கேள்வி கேட்குறேன். மழையை ஒரு நிமிஷம்,
இல்லை, நீங்கள் நார்மலாக பெய்கிற மழையை விட இவ்வளவு அக்யூரேட்டாக பெய்யும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி முன்னெச்சரிக்கை நாங்கள் நடவடிக்கை எடுத்திருப்போம்னு சொல்கிறாங்க அவங்க.
சரி, நார்மலாக பெய்யறத விட ஜாஸ்தியாக பெய்யுன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன? அது கூட அங்கே இல்லைங்களே. ஏங்க, நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்கிறேன், அதே தவிர இன்னொன்று சொல்கிறேன். நார்மலாக மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலைமைன்னா கூட அந்த மாவட்டங்களில் பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா இல்லையா? எப்போ போனாங்கங்க அங்கே மந்திரிகள்? எப்போ போனாங்க? நான் இந்த ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு சில விஷயங்கள் நான் பேச விரும்பலை, இருந்தாலும் நான் கேட்குறேன். நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுலேருந்து எங்கே அங்கே யாராவது இருந்தாங்களா? இல்லைங்களே. நார்மல் மழை மாதிரி வரும், சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்போ கூட நீங்கள் இருந்திருக்கலாமே. ஸோ குற்றம் சொல்கிறதுக்கு ரொம்ப சுலுவுங்க. ஆனால் நான் சயின்டிஃபிக் விவரத்தோடு கொடுக்குறேன் உங்களுக்கு. இத்தனை பேசுகிறவங்க தயவு பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்கிறேன். நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழித்து அதில் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சிட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பற்றி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்கிறாரு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதில் செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணியிருக்கோன்னு சொன்ன பணத்தை எங்கே போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்கே மெட்ரோலஜிக்கல் சரியா இல்லை, எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டாக சொல்லியிருந்தா நாங்கள் எல்லாம் அப்படியே ஆணித்தரமாக பண்ணியிருப்போம்னு சொல்கிறவங்கள நான் கேட்குறேன், நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியாக சொல்லையா? நைன்டி டூ பர்சன்ட்னு சொன்ன ஆள் எப்படி நீங்கள் அதுக்கப்புறம் மாற்றினீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்கள் சொல்லேன்னா நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்கள் எங்ககிட்ட பேசினா என்னங்க பதில் சொல்ல முடியும்?
மேடம், ஆனால் சென்ட்ரல் டீம்
ஒரே ஒரு நம்பர் நைன்டி டூ பர்சன்ட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ இன்னைக்கு அவங்க இன்னொரு அமைச்சர் மூலமாக கேட்குறாங்க, எங்கள் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் இன்னும் ஜாஸ்தியாக வரும்னு சொல்லியிருந்தா நாங்கள் ஆஹா ஏற்பாடு பண்ணிருப்போம்னு பேசுகிறீங்களா? என்ன அநியாயம்!
மேடம், ஆனால் சென்ட்ரல் டீம் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அங்கே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு போதிய அளவு எடுத்திருக்காங்க, திருப்தி அளிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அனுப்பின சென்ட்ரல் டீமே இந்த பாராட்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. இப்போ யார் சொல்றது?
நான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை. அங்கே எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்குறேன். தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பே பேசுகிற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்கள் கொடுத்த டேட்டா வச்சு சொல்லிருப்பாங்க. நீங்கள் தொண்ணூற்றி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம். நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூற்றி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்கள் கேட்கணுங்க. எங்களை கேளுங்க, நாங்கள் பதில் கொடுக்குறோம். அங்கே கேளுங்க, நாலாயிரம் கோடியில் நாற்பத்தி ரெண்டு தான் செலவழிச்சிருக்கீங்க சென்னையிலன்னா, இன்னும் டாப்லரை வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சு மழை கேட்குறீங்களா?
இப்போ சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
என்னது
அந்த மாதிரி அக்யூரேட்டாக சொல்றது சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்கள் என்ன எடுத்தீங்கன்னு கேட்குறேன். நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்தில் வார்னிங் கொடுக்குறேன்னு சொன்னவங்களே நான் கேட்குறேன். பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா? அப்போ அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு?
நீங்க சொல்லியிருக்கீங்க சென்னை வானிலை ஆய்வு மையத்தை இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி. நீங்க
அப்ப இதுதான் உங்களுக்கு முக்கியமான பிரச்சனை இப்போ தூத்துக்குடியில. நீங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இந்த ஊருக்கு கிராமத்துக்கு போல அதெல்லாம் விட்டுட்டாங்க. கேட்கிற கேள்வி Nirmala Sitharaman சொல்லிட்டாங்களா சென்னை மையத்துக்கு? நான் இப்ப அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு இல்லை நான்.
சார், அதாவது உயிரிழப்புகள்.
அதாவது விளக்கம் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் நான். அதாவது மாண்புமிகு திரு திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நாங்க நவீனப்படுத்திட்டோம்னு சொல்றாங்க. என்னுடைய கேள்வி என்னுடைய கேள்வி மட்டும் என்னுடைய ஆதங்கம், ஒரு தமிழனா என்னுடைய ஆதங்கம் என்ன, வெளிநாடுகள்ல இப்படி துல்லியமா ரெண்டு நாள் பிறகு நாலு மணில இருந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த பகுதியில மழை பெய்யும்னு சொல்றாங்க. இங்க ஏன் அது வரமாட்டுது? அந்த தொழில்நுட்பம் இங்க ஏன் வரல? சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஆறு ஆண்டுகள் ஆகிறது இல்ல, ஏன் அந்த தொழில்நுட்பம் இங்க கொண்டு வர்றது? நீங்க புதுசா பில்டிங் கட்டினா நீங்க டாப்லர் கொண்டு வந்துட்டீங்க, அதெல்லாம் ஏன் வேலை செய்யல? ஏன் உங்களால சொல்ல முடியல? அதுதான் என்னுடைய கேள்வி. எது கேள்வி மட்டும் என்னுடைய ஆதங்கம். ஏன் நான் சொல்றேன்னா, வரும் காலம் இதை விட மோசமா இருக்கும். இதோட பெரும் வெள்ளம் வரும், பெரும் புயல் வரும், பெரும் சூறாவளி வரும், கடுமையான வறட்சியும் வரும் இடையில. அதனால அதற்கு நம்ம தயார் நிலையில இருக்கணும். நம்முடைய வானிலை அப் டு டேட்டா இருக்கணும். வானிலை மையம் அப் டு டேட், உலகத்தில் உள்ள தரம், உலக தரம் வானிலை அறிக்கைகள் இங்க இருக்கணும். புத்தம் பொதுவா இந்த மாவட்டத்துல மழை பெய்யும், இதுல வந்து கனமழை பெய்யும், அது லேசான மழை பெய்யும், இங்க காற்று வரும், காற்றோடு கலந்ததெல்லாம் அதெல்லாம் வேண்டாம். கரெக்டா சொல்லுங்க. தூத்துக்குடி மாவட்டத்துல நாளை மறுநாள் இவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெய்யும் சொல்லுங்களேன். வெளிநாட்டுல சொல்றாங்க, ஏன் உங்களால சொல்ல முடியல? அந்த ஆதங்கம் தான் எனக்கு தவிர நான் வந்து இதை வந்து அந்த மையத்தை கொச்சப்படுத்தணுமோ அப்படிலாம் என்ன எனக்கு என்னோட இது இது கிடையாது அதெல்லாம். அதனால அந்த ஆதங்கம் எனக்கு. ஏன்னா நான் உலகத்துல பல நாடுகள்ல பார்த்த அந்த முன்னேற்றம் இங்க வரணும்னு நான் பாக்குறேன் நான். ஏன்னா இது இது அறிவிச்சாங்கன்னா உயிர் சேதம், உடைமைகள் எல்லாமே நம்ம காப்பாத்தலாம். வரும் காலம் மிக சோதனையான மோசமான காலங்கள் நம்ம பார்க்க போறோம். லிபியால லிபியா நாட்டுல ஒரே ராத்திரியில பத்தாயிரம் பேர் இறந்துட்டாங்க. ஒரு ராத்திரியில. அங்க கிளவுட் பஸ் வேற எங்கேயோ நடந்து அங்க தண்ணி அடிச்சுக்கிட்டு பத்தாயிரம் பேர் கடல்ல உள்ள போயிட்டாங்க. அது பத்தாயிரம் பேருக்கு மேல சொல்றாங்க. அப்ப அந்த சம்பவம் இங்க நடக்கிறதுக்கு நிச்சயமா நடக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கணும், தொழில்நுட்பம் பயன்படுத்தணும். இந்த வானிலை தொழில்நுட்பம் மட்டும் கிடையாது, நான் சொன்ன சேட்டலைட் ஜிஐஎஸ் மேப்பிங், இதுல நகரத்துல இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாநகராட்சிகள் இருக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. அந்த இருபத்தி ரெண்டு மாநகராட்சியிலையும் ஜிஐஎஸ் மேப்பிங் பண்ணி இங்க மழை எவ்வளவு வருது, எவ்வளவு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் கட்டணும். ஆனா அப்படி பண்றாங்களா? இல்ல. அவங்க மாவட்ட செயலர் அமைச்சருக்கு யார் வேணுமோ, மாவட்ட செயலாளருக்கு யார் வேணுமோ, அங்க கவுன்சிலருக்கு யார் வேணுமோ அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்து, ஏண்டா நீ ரெண்டு ஸ்டாம் வாட்டர் நீ எடுத்துக்கோ, நீ நாலு எடுத்துக்கோ, அதுல எவ்வளவு எவ்வளவு கொடுக்குற, என்னென்ன கமிஷன், இதுதான் நடக்கிறது தவிர அங்க திட்டமிட்டு எவ்வளவு தண்ணி வரும், எவ்வளவு மழை பெய்யும், இவ்வளவு அகலமா ஆழமா அது இணைப்பு இருக்குதா? இப்ப தூத்துக்குடி நகரத்துல வந்து பார்த்தா தெரியுது, லட்சணத்தை தெரியுது. இது ஒரு மாநகராட்சி, இதுக்கு மேயர் என்ன இவ்வளவு காலமா மேயர் பண்ணிட்டு இருந்தாங்க? இவ்வளவு மழை பெஞ்சது, தண்ணி இன்னைக்கு ஆறாவது நாள் கூட வடிகலன்னா அப்புறம் என்னதான் நீ இவ்வளவு நாளா என்ன எவ்வளவு பணத்தை நிதியை ஒதுக்கீடு செஞ்சு என்ன பண்ணீங்க நீங்க அப்போ?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.